வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை எப்படி கொண்டாட வேண்டும் மற்றும் என்ன கோலங்கள் போட வேண்டும், நாளைக்கு எப்படி வந்து நம்ம பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டும் மற்றும் என்ன மந்திரங்களை நாம் ஜபிக்க வேண்டும் மற்றும் வந்து நம்ம நாளைய தின விசேஷம் பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்ருக்கீங்க, இது வந்து என்ன வீடியோனா, ஒரு கோவிலில் வந்து நடன நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்ததுங்க. ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கே. அழகாக சிறு பிள்ளைங்கள்லாம் நடனம் ஆடிக்கொண்டிருந்தது. அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது நாளைக்கு வந்து சரஸ்வதி பூஜைங்க, மிக மிக முக்கியமான நாள். நம்ம எப்படி கொண்டாட வேண்டும், சரஸ்வதி அம்மனை நாளைக்கு பூஜித்து நம்ம வழிபட வேண்டும். அதை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நவராத்திரியில் ஒன்பதாவது நாள் வந்து சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறதுங்க. இது வந்து ஆயுத பூஜை அப்படின்னும் கூறப்படுகிறது. அதாவது நாளைய தினம், நாளைக்கு சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி அம்மனை நம்ம பூஜித்து வழிபட வேண்டிய முக்கியமான நாள். நாளைக்கு சரஸ்வதி பூஜை அன்றைக்கி நம்ம பூஜை அறையில் வந்து அன்னப்பறவை மற்றும் தாமரை மற்றும் படிக்கோலங்கள் இதெல்லாம் வந்து நம்ம போடுவது வழக்கங்க. சரஸ்வதி அம்மனை வந்து நம்ம வந்து அன்னப்பறவை அன்னப்பறவை கோலத்தையும் நம்ம போடலாம். கோலம்னு பார்த்தோம்னா வாசல்லையும் கோலம் போட்டு பூஜை அறையிலையும் கோலம் போடலாம். மற்றும் வந்து தாமரை பூக்கள், மல்லி, அப்புறம் ரோஜா, இந்த பூக்களெல்லாம் வாங்கி முதல் நாளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாளைக்கு சரஸ்வதி அம்மன் இருந்தால் சரஸ்வதி அம்மனுக்கு சந்தன குங்குமம் வைத்து நம்ம வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி தூப தீபம் காண்பித்து நம்ம சரஸ்வதி அம்பாள் பாடல்களை பாடலாம். பாடல் தெரிஞ்சால், அப்படி பாடல் தெரியவில்லைனாக்க நம்ம ஸ்தோத்திரம் மந்திரங்கள் சொல்லலாம். சரஸ்வதி அம்மனுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பாள் வந்து நமக்கு கலைகளை கொடுப்பார், கல்வி அறிவை கொடுப்பார் மற்றும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம் ஆகுங்க. அதனால் சரஸ்வதி தேவியை நம்ம வழிபட வழிபட நம்முடைய வாழ்க்கையில் வந்து இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் மற்றும் வந்து நமக்கு கல்வி அறிவும் மற்றும் நமக்கு செல்வமும் மற்றும் நமக்கு கலைகள் ஈடுபாடு இருந்தவர்கள்னால் கலைகள் வந்து அவர்களுக்கு மேன்மை அடையும், மேலும் மேலும் வளர்ச்சி பெறும்.
அதாவது சரஸ்வதி தேவிக்கே தனி கோவில் இருக்குங்க. கூத்தனூர் அப்படின்ற கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் நம்ம அம்பாளை வேண்டினா வழிபட்டால் வந்து நமக்கு இருக்கிற குறைகள் நீங்குமாம். அதாவது திக்குவாய் கொண்ட குழந்தைகளுடைய வாய்கள் வந்து பேசுமாம், பேச ஆரம்பிக்குமா. அந்த நாக்கு திக்குவாயாக இருக்குது பார்த்தீங்களா, பேச முடியாமல் இருக்கிற குழந்தைகள் கூட நன்றாக பேசுவார்களாம். அதனால் சரஸ்வதி தேவியை வந்து நம்ம வேண்ட வேண்ட நம் நாக நாவை வந்து நாக்கில் வந்து பேச்சு திறமை, பேச்சு வளம் கூடும் மற்றும் பேச்சு திறமை உண்டாகும் மற்றும் கல்வி அறிவு உண்டாகும் மற்றும் ஞானம் உண்டாகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சரஸ்வதி தேவியின் பூஜை தாங்க நாளைக்கு வருகிறது. நாளைய தினம் சரஸ்வதி பூஜை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது நவராத்திரியில் முக்கியமான நாள் ஒன்பதாம் நாள் நாளைக்கு சரஸ்வதி பூஜை. அடுத்த நாள் விஜயதசமி அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். படிக்கும் மாணவ மாணவியர்கள் மற்றும் வந்து தேர்வு எழுதக்கூடிய இருக்கும் மாணவ மாணவிகள் அவங்கெல்லாம் வந்து நாளைய தினம் வந்து சரஸ்வதி அம்மனை பூஜித்து வழிபட்டால் தேர்வில் நிறைய மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெறுவார்கள். அதனால் நாளைய தினம் சரஸ்வதி பூஜை என்று யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஞானம் வளரும். அதே மாதிரி பார்த்தோம்னா கலை கலையில் ஆர்வம் கொண்டவர்கள், அது நிறைய பாடல்களை பாடுகிறவர்கள் மற்றும் நடனத்தில் வந்து ஆர்வம் இருப்பவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும், நாளைய தினம் வந்து சரஸ்வதி பூஜை செய்த பிறகு நம்ம அம்மன் முன்னாடி அமர்ந்து நம்ம பாடல்களை பாடினா நம்முடைய குரல் வளம் மேலோங்கும் மற்றும் வந்து நமக்கு பாடல்கள் நிறைய தெரிய வரும், ஞானத்தை கொடுப்பார் அந்த சரஸ்வதி தேவியானவள். அதனால தான் குழந்தைகள் யாரெல்லாம் நடனம் தெரியுமோ அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு ஒரு சின்ன நடனம் ஆக வந்து வீட்லேயோ அல்லது அரங்கேற்றம் செய்வார்கள். கோவில்லையோ அல்லது டான்ஸ் அகாடமியில் வந்து அரங்கேற்றம் செய்வார்கள். இந்த பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ அழகாக ஆடுகிறார்கள் பாருங்கள். நடன நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தது ஒரு கோவிலில். அருமையாக இருந்தது அவங்களுடைய ஆடல் பாடல் அனைத்தும். அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதை தான் நான் வீடியோ ஷூட் பண்ணினேன். அது உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன். அதனால் இவங்கெல்லாம் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருந்தவங்க, பரதநாட்டியம் தெரிஞ்சவங்க பரதநாட்டியம் டான்ஸ் ஆடலாம். கலை வந்து கலையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு வந்து கலை வந்து மேலும் மேலும் வளர செய்வாள் அந்த சரஸ்வதி தேவியானவர். மற்றும் நம்ம பாட பாட நமக்கு பாட்டும் வரும், ராகமும் வரும். அந்த அம்பாளுடைய அருளும் மற்றும் கடைக்கண் பார்வையும் நமக்கு கிட்டினால் போதுங்க, நம்முடைய கலைகள் வளர ஆரம்பிக்கும். அதனால தான் கலைக்கே அதிபதியான சரஸ்வதி தேவியை நாளைய தினம் சரஸ்வதி பூஜை என்று நாம் வழிபட்டு அம்பாளை நம் மனதார வேண்டி தூப தீபம் காண்பித்து பிரசாதங்கள் ஏதேனும் சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை, சுண்டல் போன்றவைகளை நம்ம வைத்து நெய்வேத்தியமாக படைத்து நாமும் உண்ணலாம். இது பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இது குபேர பூஜை, குபேர படம்ங்க. ஒருத்தர் வந்து குபேர கோலம் வரைஞ்சிட்டு இருந்தாங்க, அதை தான் நான் எடுத்தேன். இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், ரங்கோலி குபேர கோலம் இது அழகாக கையில் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அருமையாக இருக்குது. பெயிண்ட்டு கலரெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த நடனம் எப்படி இருக்கிறது, கோலம் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாளைய தினம் மேலும் வந்து குழந்தைகளுக்கு வந்து முதல் எழுத்து கற்றுக் கொடுப்பார்கள்ங்க. அதாவது எல்கேஜி குழந்தைங்க போவாங்க பார்த்தீங்களா, போகும்போது நாளைய தினம் வந்து வீட்டிலேயே அந்த குழந்தைங்களுக்கு அ ஆ இ ஈ என்று முதல் எழுத்து வந்து கற்றுக் கொடுப்பார்கள். அம்மன் முன்னாடி வேண்டி வேண்டுதலை வைத்து நாளைய தினம் வந்து வித்யாரம்பம், எந்த கலைக்கும் நாளைய தினம் ஆரம்பம். அதாவது எது கற்றுண்டா கற்றுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு மனதில் தோணித்தினாலும் நாளைய தினம் வந்து டான்ஸ் கிளாஸ் போகணும் அப்படின்னா டான்ஸ் கிளாஸில் சேரலாம் நாளைய பொழுது. அதே மாதிரி பாட்டு கற்றுக்கணும் அப்படின்றவங்க நாளைய பொழுது பாட்டை வந்து நாளைக்கு கற்றுக்க ஆரம்பிக்கலாம். அதனால் நாளைக்கு வித்யாரம்பம் அப்படின்ற பேர் ஒன்று இருக்குங்க. அதனால் நாளைக்கு வந்து குழந்தைகளும் வந்து நாளைக்கு படிப்பில் ஆர்வம் உள்ள குழந்தைகள் நாளைக்கு வந்து முதல் எழுத்து கற்றுக் கொடுப்பார்கள். கலைஞர்கள் யாவும் என்ன செய்வாங்கல்லாம் வந்து நாளைய பொழுது சரஸ்வதி தேவியை அம்பாளை நன்றாக வேண்டிக் கொண்டு பூஜை செய்து அவர்களுடைய கலைகளை வந்து வளர்த்து கொள்வார்களாம். அதாவது அவர்களுடைய திறமைகளை மேலும் மேலும் வளர்த்து கொள்வார்களாம். சரஸ்வதி தேவியை வேண்டி வேண்டி அவர்களை அவர்களுடைய கலைகள், நடனக்கலையாக இருந்தாலும் சரி, பாட்டுக்கலையாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான கலை திறமை எதுவாக இருந்தாலும் அம்பாள் வந்து நிறைய அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்து நாளைக்கு கொடுப்பாள் என்பது ஐதீகம். அதனால் சரஸ்வதி அம்மனை நாம் வந்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளும் மற்றும் மற்றும் துன்பங்களை நீக்குவாள் மற்றும் நம்முடைய கலை வந்து மேலோங்கி வளரும் என்பது ஐதீகம். மேலும் நாளைய தினம் வந்து நம்ம பூஜை அறையில் வந்து அம்மன் முன்னாடி புத்தகமெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்க வேண்டுங்க. மற்றும் வந்து நம்ம பூஜை அறையில் நம்ம வந்து கத்தி வைக்கலாம், மற்றும் வந்து டூல்ஸு, இந்த டூல்ஸ் எல்லாம் ஆயுதங்கள். அதனால் ஆயுதங்கள்லாம் நம்ம அம்மன் முன்னாடி வைக்கலாம். மற்றும் வந்து கதவு, வாசக்கால், ஜன்னல் மற்றும் டிவி, ஃப்ரிட்ஜு, அனைத்து பீரோ, அதுக்கெலாம் வந்து சந்தன குங்குமம் வைக்க வேண்டும்ங்க. அனைத்து வீட்டில் இருக்கிற அனைத்து பொருள்களுக்கும் நம்ம சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். மற்றும் வந்து வாகனம் இருக்கு இல்லையா, வாகனத்துக்கு வந்து நம்ம சந்தன குங்குமம் வச்சு நம்ம வந்து தூப தீபம் காண்பித்து கற்பூரம் காட்டணும். எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு நம்ம பூஜை செய்ய வேண்டுங்க. மிகவும் அற்புதமான நாள் நாளைய தினம் சரஸ்வதி பூஜை. அம்பாளை நாம் நினைத்து பூஜை செய்தால் நம்முடைய என்ன அனைத்து செயல்களும் ஜெயம் உண்டாகும், வெற்றியே உண்டாகும். இப்போது இன்டர்வியூக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து அது ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். மற்றும் வந்து நம்ம டியூட்டியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க முதல் முதல்ல நம்ம நாளைக்கு சரஸ்வதி பூஜையை பூஜை வந்து அம்பாளை நினைத்து நம்ம அன்றைய பொழுது வேண்டிக் கொண்டால் நமக்கு ஜெயம் உண்டாகும். அனைத்து செயல்களும் ஜெயம், வெற்றி உண்டாகுங்க. கலைகளுக்கே அதிபதியான சரஸ்வதி அம்பாளை நாம் வணங்கிடுவோம், பூஜை செய்திடுவோம். மற்றும் நாளைய தினம் மாலை பொழுதுல கோவிலுக்கு சென்று நம்ம அம்பாளை வழிபடலாம். சில கோவிலில் விசேஷ பூஜைகள் இருக்குங்க. மற்றும் கோவிலில் மாலை பொழுதில் மாங்கல்ய சரடு அம்பாள் முன்னாடி கொடுப்பார்கள், நம்ம அதையே வாங்கி கொள்ளலாம். மற்றும் நாளைய பொழுது அர்ச்சனை செய்யலாம், அம்பாளுக்கு புடவை சாற்றலாம். நவராத்திரியும் போது மிக மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள்ங்க. நம்ம இந்த பத்து நாளும் அம்பாளுக்குரிய நாள் இல்லையா? நம்ம அம்பாளை பூஜித்து அம்பாளுடைய ஸ்லோகமும் மந்திரங்களும் சொல்ல சொல்ல நம் வாழ்க்கை வந்து வளமும் சேமமும் பெருகும் என்பது நம்பிக்கை. மற்றும் நாளைய பொழுது சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி அஷ்டோத்திரம் சொல்லலாம். சரஸ்வதி அம்மன் மீது பாடல்கள் இருக்கும் இல்லையா, அந்த பாடல்கள்லாம் பாடலாம். நம்முடைய சேனல் நிறைய அம்பாள் பேரில் பாடல்கள் இருக்குங்க. அந்த பாடல்களை போய் பார்த்து பயன் பெறுவீர்கள். இப்போ பார்த்தோம்னா நாம் நாளைக்கு வந்து நம்ம சரஸ்வதி பூஜையை நாம் அம்பாளை வழிபட்டு நாம் பிறர்க்கும் நம்ம பொறி, அதாவது பொறிக்கடலைகள் அதெல்லாம் வந்து நம்ம விநியோகிக்கலாம். பொறிக்கடலை கொடுப்பார்கள். எல்லா இடத்துலையும் நாளைக்கு பூஜைங்க. கடை வச்சுருக்கவங்க கடை பூஜை செய்யலாம். அதேமாதிரி பூக்கடை வச்சுருந்தாங்க சரி, டெய்லர் கடை வச்சுருந்தாலும் சரி, மற்றும் வியாபார ஸ்தலங்கள் எல்லாம் துணி வியாபாரம் செஞ்சாலும் சரி, நகைக்கடை வச்சுருந்தாலும் சரி, அனைத்து வியாபார ஸ்தலங்களையும் சரி, ஆஃபீஸ்லேயும் சரி, அனைத்து இடங்களையும் வீடுகள்லையும் சரி பூஜை கண்டிப்பாக நாளைக்கு செய்வார்கள். கோலாகலமாக இருக்குங்க. நாளைக்கு கண்டிப்பாக நம்ம அனைவரும் வந்து அம்பாளுடைய அருளை பெறுவோம். மேலும் தையல் தைக்கிற தெரிஞ்சவங்க வந்து நாளைய பொழுது வந்து ஊசி அப்புறம் நூல் அதெல்லாம் கூட அம்பாள் முன்னாடி வைப்பாருங்க வைப்பாங்கங்க.
மறுநாள் என்ன செய்வார்கள், பூஜை அறையில் வைத்த புத்தகத்தை வந்து மாணவ மாணவிகள் வந்து விஜயதசமி அப்போது கண்டிப்பாக எடுத்து படிக்க வேண்டும். மேலும் வந்து தையல் தைக்க தெரிஞ்சவங்க வந்து அம்பாள் முன்னாடி வைத்திருந்த நூல், ஊசி அதெல்லாம் எடுத்து அடுத்த நாள் வந்து தைக்க வேண்டும். விஜயதசமி அன்னைக்கு தைக்க வேண்டும். பாடல்களை பாடலாம். டான்ஸ் தெரிஞ்சவங்க பரதநாட்டியம் டான்ஸ் ஆடலாம். மற்றும் வந்து கோலத்தில் ஆர்வம் உடையவர்கள் நிறைய கோலங்கள் அம்பாளுடைய அருள் இருந்தால் நம்முடைய வாழ்வு கண்டிப்பாக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதனால் நாம் நாளைய தினம் வந்து சரஸ்வதி பூ பூஜையை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரஸ்வதி தேவியின் அருளால் நம்முடைய கலையும் அறிவும் வளரும் மற்றும் நம்முடைய வாழ்வு வளர்ச்சி அடையும், மேலோங்கும், நம்முடைய வாழ்வு வளமாகும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து தன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.